சார், Kamal Haasan வந்து என்னை அறிவிச்சிருக்காரு, உலகநாயகன் பட்டம் எனக்கு வேண்டாம், இனிமேல் உலகநாயகன் கூப்பிடாதீங்க, Kamal Haasan கூப்பிடுங்கன்னு இருக்காரு. இதை பற்றி உங்க கருத்து
ஏன் அதை கொடுக்கும்போது அதை சொல்லாமல் இப்போ ஏன் சொல்கிறது காரணம் தெரியல
என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியலையே, அதான் எனக்கு ஒன்றும் புரியலையே. இப்போது அதை நீங்கள் அதை வேண்டாம்னு சொன்னால் அது கொடுக்க, அந்த பட்டம் கொடுக்கும்போதே நீங்கள் வேணாம்னு சொல்லிக்கணும். இப்போ அது வேண்டாம்னு சொல்ல அதுக்கு என்ன ரை காரணம் அவர் சொல்லணும். காரணம் என்ன சொன்னாரா? நான் இந்த நியூஸ் கேட்கல, அதனால் சொல்கிறேன். அது இனி தான் அறிவிச்சிருக்காரு இல்லையா? சார் அதுக்கு உண்டான ரீசன் என்ன சொன்னாரா கமல்? அதில் சொல்ல வேண்டான்னு மட்டும் சொன்னால் அதில் எந்த விதமான லாஜிக்கும் இல்லையே.
கமல் அவர் வேண்டாம்னு
அது ஒன்றும் கொடுக்குறது போகுது சொல்லி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். உலகநாயகன் கொடுத்துருக்காங்களா? இப்போ அது வேண்டான்னா இதனால எனக்கு வேண்டான்ற ஒரு இதை வந்து அவர் முன்வைக்கணும்ல. ஏன்னா இப்போ வந்து முன்ன மாதிரி இல்லை, அவர் அர இதை விட்டு நடிக்கிறதை விட்டு ஒரு அரசியல் தலைவராகவும் இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள் சொல்லும்போது அது புரியாத மாதிரி சொல்லணும். படத்தில் பேசுகிற மாதிரி புரியாமையே பேசினா அப்புறம் எப்படி தான் போகிறது?
ஓ அரசு அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம். ஏன்னா இவ்வளவு நாள் இல்லாமல் திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு அரசியல். ஏன்னா அந்த அரசியல் தலைவராக இருக்கார், ஒரு கட்சியோட தலைவர் அவர். அப்படி இருக்கும்போது அது அரசியல் உள்நோக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
நீங்க ஒரு பப்ளிக்கா உள்ள ரசிகரா வேணும்னு நினைக்கிறீங்களா வேணாம்னு நினைக்கிறீங்களா?
இது அவருக்கு தப்பு இல்லையே.
உலகநாயகன் பட்டம்
ஒரு நான் ஒரு சிவாஜிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நடிகர்னு சொல்லி அவருக்கு அந்த பட்டத்தை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது, தப்பு ஒன்றும் இல்லை.
இதுக்கு முன்னாடி அஜித் வந்து என்னை தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு ஒரு அறிவிச்சிருந்தாரு ரசிகர்கள்கிட்ட, என்னை தலைன்னு கூப்பிடாதீங்க அஜித்னு கூப்பிடுங்கன்னு.
ம்
இதை தான் இவரும் பண்றாரு, அவரை பார்த்து இவர் பண்றாரா?
அப்படி இல்லை. அதாவது இது குத்துது வந்து உலகநாயகன் குத்து வந்து ஒரு இதுவாக குத்து, நடிக்கிறதுக்காக குத்துது. இது அவர் தலைன்னு கூப்பிட்டது யங்ஸ்டர்ஸ், அதாவது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கொடுக்குற ஒரு இது. அதாவது உலகநாயகன் பட்டம் கொடுக்கறதுக்கும் ஒரு சாதாரண மனுஷன் இப்போ இப்போ ஃப்ரெண்டாக ஒரு தலை என்ன ப்ரோ இப்படின்னு பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த க இது வேறு, உலகநாயகன் க அதோட இதுவும் வேறு, அஜித்தோட இது வேறு, இதோட இது வேறு. ஆக்சுவலாக அந்த இதுவே மே மணிக்கு வேறு. அது
நடிகரா உலகநாயகன் இது பண்ணிட்டாரு, அரசியல்ல உலகநாயகனா இருக்காரா?
இல்லையே. அவர் அப்படி இருந்திருந்தா நேற்றுக்கு நிறைய இது வந்துருக்கணுமா? ஏன் இப்போ இருந்தால் நம்ம விஜய்க்கு வந்து இவ்வளோ ரசிகர் பட்டாளம் இது வரும்போது அவருக்கு வர வரலையே. மக்களை ஏ மக்களை ஏற்றுக்கணும்.
என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது நம்ம வந்து யாரும் ஒருத்தர் தனிமன்ற முறையில் சொல்ல முடியாது. இது ரஜினி தான் ஆரம்பித்தார், அவ்வளோ முடியலையே. ஏன் இது சூப்பர் ஸ்டார், தமிழகத்தில் சூப்பர் ஸ்டார் ஏன் இது இப்படியும் எடுத்துக்கலாம். எம்ஜிஆர் ஒரு காலத்து கட்சி ஆரம்பித்து இந்த தமிழகத்தை தாண்டாரு. ஏன் அதே சிவாஜி ஆரம்பித்து ஏன் பண்ண முடியல? சிவாஜி உலகநாயகனோட அவர் நடிகர் திலகம்னு பேர் வாங்கினார்ல, அவளை ஏன் சாதிக்க முடியல, இது பண்ண முடியல? இதுவே மக்கள் முடிவு பண்ணணும். நம்ம சாதாரண ஆள் முடிவு பண்ணுறது எந்த விதமான இதுவும் கிடையாது. மக்கள் முடிவு பண்ணணும். அவங்க ஏற்றுக்கினால் மட்டுமே அவர் தலைவனாக வர முடியும். இப்போ ரஜினி தான் அவ்வளோ அறிவிக்க விட்டு எல்லாம் பண்ணார், ஏன் அவ்வளோ வர முடியல? ஒன்றும் முடியல. ஏன் கமல்ஹாசன் கட்சியாச்சு திரும்ப இதுவாச்சு, அவளை ஏன் எதுவும் சாதிக்க முடியல? இப்போ இது பார்த்தா விஜய் பார்த்தா இப்போ தான் மா இது ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு உண்டான கூட்டம், அவங்க சொல்லலாம் அது சின்ன பசங்க கூட்டம் அதுக்குன்னு சொல்லலாம். பட் ஆனால் ஒரு ஏதோ ஒரு சேஞ்சஸ் இருக்குது. அது
அந்த வாய்ப்பு விஜய்க்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சேஞ்சஸ் ஆகும், மாற்றங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்குறாங்களே ஜனங்க. கண்டிப்பான மாற்றங்கள் வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நான் ஜெயிப்பார் அதெல்லாம் வந்து சொல்ல வரல. பட் ஆனால் ஒரு மாற்றம் கண்டிப்பாக வந்து இவரால் நிகழ்த்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
சார், உலகநாயகன் வந்து எனக்கு உலகநாயகன் வேண்டாம், வெறும் கமலஹாசன் கூப்பிடுங்கன்னு இருக்காரு. அதை பற்றி உங்க கருத்து?
அவர் வந்து அப்போது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து சினிமா துறையில் வந்து ஹாலிவுட் லெவலுக்கு நிறைய விஷயம் பண்ணியிருந்தார் அவர். ஆனால் இப்போ வந்து அவர் அவருக்கு தோணி இருக்கலாம், நம்ம இது வரைக்கும் ஆஸ்கார் அவார்டு எதுவும் வாங்கலையே, அதனால நம்மளுக்கு அந்த பட்டம் தேவையில்லை அப்படின்னு தோணி இருக்கலாம். அதனால அவர் வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம்.
இல்லை, இந்த நேரத்தில் சொல்கிறதுக்கான என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த நேரத்தில்
ஏன்னா ஒருவேளை அவர் வந்து சினிமாலேருந்து விலக போறாருன்றனால அப்படி சொல்லலாமோ?
சினிமாலேருந்து அவர் விலகுறான்னு சொல்லலைல்ல இது வரைக்கும். அப்படி இல்லை, அதாவது இப்போ இப்போ வர புது ஆக்டருங்க எல்லாருமே வந்து ஷார்ட் ஃபார்மாக கூப்பிட்றாங்க. அதாவது ஏகேனா அஜித்குமார், எஸ்கேனா சிவகார்த்திகேயன். அதனால அவரையும் வந்து எஸ்ஹெச் கேஹெச் அப்படின்னு கூப்பிடணுன்னு அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்கும். அதனால அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். ஏன்னா உலக நாயகன்றது வந்து அதான் அவருக்கும் அதில் ஒரு விருப்பம் இல்லை போல இருக்கு அந்த பட்டத்தில், அதனால அப்படி சொல்லியிருக்கலாம்.
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து அஜித் சொன்னார் என்னை தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு. இப்போ இதை அவர் முன் வைக்கிறாரு.
ஆமாம்,
ஒருவேளை அஜித்தை பார்த்து காப்பி அடிக்கிறாரு.
அப்படிலாம் கிடையாதுங்க. அஜித்தெல்லாம் வந்து அவருக்கு வந்து சின்ன பையன் மாதிரி. அவர்லாம் வந்து சினிமா துறையில் எவ்வளோ சாதிச்சிட்டாரு அவர். எதனா காரணம் இருக்கும், அதை அவர் சொல்லாமல் இருக்கலாம். மேபி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கூட அவர் சொல்லலாம்.
ஆ, அவருக்கு சி- சில பேர்கள் இருக்கு, ஆண்டவர் கூப்பிடுவாங்க, அப்புறம் நம்மவர் கூப்பிடுவாங்க. இதெல்லாம் சொல்லலை, அவர் உலகநாயகன் தான் வேண்டான்னு சொல்றாரு.
அது வந்து ரொம்ப பெரிய லெவலில் இருக்க மாதிரி அவருக்கு அவரே ஒரு ஃபீல் பண்ணியிருக்கலாம்.
ஆ,
அதான் நான் சொன்னேன்ல, ஆஸ்கார் அவார்டு வாங்க கமல் தான் வாங்குவார் நம்ம நினச்சிருந்தோம். இது வரைக்கும் அவரால் வாங்க முடியல, அதனால் அந்த பட்டம் வேண்டாம்னு அவரே நினச்சிருக்கலாம். அதுதான் காரணம்.
இதை ரசிகர்கள் ஏற்றுப்பாங்களா?
ரசிகரங்க ஏற்றுக்கலாம், ஏற்று ஏற்றுப்பாங்க கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க யாரோட ரசிகர்?
நான் வந்து எப்பவுமே தலைவர் தான், சூப்பர் ஸ்டார் தான்.
இப்போ கமல் வந்து உலகநாயகன் பட்டம் எனக்கு வேண்டான்னு சொல்லியிருக்காரு, உங்க கருத்து?
நல்ல விஷயம் தானே. அவர் பேரை சொல்லி கூப்பிட்டாலே போதும்.
இப்போ சொல்றதுக்கான காரணம் என்னமாவா இருக்கும்?
மேபி அரசியலாக இருக்கலாம். அதில் இருக்க பொலிட்டிக்கலில் இருக்கிறதுனால இருக்கலாம்.
இதனால அவருக்கு என்ன ஆதாயம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மேபி சோஷியல் மீடியாவில் ஒரு நல்ல விஷயமா ஸ்ப்ரெட் ஆகலாம், அதனால அவருக்கு ஓட்டு அதிகமாக வரலாம்.
இல்லை, அவருக்கு சில பேர்லாம் இருக்குது, ஆண்டவர் கூப்பிடுவாங்க, நம்மவரும் கூப்பிடுவாங்க, அதெல்லாம்
அவர் அந்த மாதிரி எதுவுமே வேணான்னு தான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஏ இதுக்கு முன்னாடி அஜித் சொன்னார் எனக்கு தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு, இப்போ அதை ஃபாலோ பண்ணுறாரு அவர்.
மேபி இருக்கலாம், அது தேவையில்லாதனால கூப்பிட வேணாம், பேர் சொல்லி கூப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவார்.
சார், இப்போ கமல்ஹாசன் வந்து உலகநாயகன் பட்டம் வேண்டான்னு சொல்லியிருக்காரு, அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்?
அது அவருக்கு எந்த பட்டம் கொடுத்தாலும் தகும், எந்த பட்டம் கொடுத்தாலும் ஒரே மாதிரி தான் அவருக்கு.
ம். ஆ.
இது அவருக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன், அதனால் அவர் வேண்டான்னு சொல்கிறாரு.
இல்லை, இத்தனை வருஷம் கழிச்சு சொல்லணும்னு என்ன அவசியம்னு நினைக்கிறீங்க?
அவர் இப்போ தான் அவருக்கு தோணிச்சு இதெல்லாம் தேவையா அப்படின்ட்டு, அதனால் அவர் சொல்லியிருப்பார்.
ஆ. இல்லை, இதுக்கு முன்னாடி அந்த பட்டம் அவருக்கு தேவைப்பட்டதா?
அப்பவும் தேவைப்படல, இப்பவும் தேவைப்படாது.
ஆ.
பட்டம் வந்து தானாக வர்றது தான்.
ஆ, சரிங்க.
அவர் வாங்கிறது இல்லை, அவர் போய் அந்த இதுக்காக தேடி போகிறது இல்லை.
ம்.
அது தேடாமையே வந்தது, தே தேடாமையே போகுது.
ம். இல்லை, அவருக்கு ரெண்டு மூணு பேர் இருக்குது. அதாவது ஆண்டவர் கூப்பிடுவாங்க, நம்மவரும் கூப்பிடுவாங்க. இப்போ அதெல்லாம் சொல்லலை, ஆனால் உலகநாயகன் மட்டும் என்னை கூப்பிடாதீங்கன்னு இப்போ அறிவிச்சிருக்காரு.
அது காரணம் நான் சொல்ல முடியாது சார்.
ஆ.
நான் நினைக்கிறது இதுதான்.
சரி, கமல்ஹாசன் வந்து உலகநாயகன் பட்டம் எனக்கு வேண்டான்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னைக்கு இன்னைக்கு தான் அறிக்கை கொடுத்துருக்காரு. அதை பற்றி உங்களோட கருத்து?
சரி. ஆ, அவருக்கு அந்த உலகநாயகன் பட்டம் அவருக்கு எப்போதுமே இருக்க வேணும். என்று அவர் ஒரு நடிகரிலேயே மிகவும் உயர்ந்த இதில் இருக்கிறார்.
ஆ.
அவர் அதை வேணாம் என்று சொல்கிறதால எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது.
இப்போ சொல்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அந்த அளவுக்கு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் அவருக்கு உலகநாயகன் என்ற கட்டம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா அவருக்கு நாயகன் அவர் நம்ம நடிப்பில் இமயமலை. ஆ நாங்கள் அவரை பார்த்ததுக்கு அவர் ஒரு இமயமலை ஈக்குவல் சிவாஜி கணேசனுக்கு ஏற்ற மாதிரி அவர் நடிச்சிருக்கிறாரு. இந்த எல்லா இடத்துலையும் நடிச்சிட்டார். ம் எல்லாரும் நடிக்கலாம், ஆனால் அவரை மாதிரி நடிக்கிற அளவுக்கு அவ்வளோ ஆள் இல்லை. அவருக்கு அந்த உலகநாயகன் பட்டம் இருந்தே ஆகணும். அவர் அவர் அதை ஏன் வர்க்கிறாருன்றது அவர் இந்த நிலப்பாடில் தான் தெரியும் எனக்கு.
கமல்ஹாசன் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு உலகநாயகன் பட்டம் வேண்டான்னு, அதை பற்றி உங்கள் கருத்து?
ம். ஆ. இல்ல கமல் கமலாவே இருக்கட்டும். இந்த பட்டம்லாம் தேவையில்ல அவருக்கு. நல்லா கமல் ஓகே. ம்.
இப்போ அறிவிக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவ்வளோ தூரம் நான் தான் கேட்டுக்கணும் போலயே. என்னன்னு தெரியல அவ்வளவா. தெரியல அது சொ
இதுக்கு முன்னாடி அஜித் அவர்கள் அறிவிச்சிருந்தார் தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு, அதை பார்த்து காப்பி அடிக்கிறாரா? இப்போ அவருக்கு அந்த அவசியம் இருக்கோ?
தெரியல சொல்லணும். அவர் என்ன மனசுல வச்சிருக்காருன்னு தெரியல.
இல்லை, அவருக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா வேணாம்னு நினைக்கிறீங்களா? இந்த பட்டம் வேணும்.
கமல் வேணும். ம். அஜித்தும் வேணும். கமல் வேணும். அ.
ஏன் இந்த உலகநாயகன் பட்டம் வேணும்னு நினைக்கிறீங்களா?
ஒன்று வேணும்.
வேணும்.
ம்.
என்ன காரணமா இருக்கும் உங்களை பொறுத்த?
இல்லை, அவர் ரொம்ப நாளாக இது நல்ல சிறந்த ஆக்டராக இருக்கார், நல்லா இருக்குது. அதனால் பா நடிப்பு நல்லா இருக்குது.
ஓகே.
அதனால் வேணும் அவர். அவர் தான் இப்போ தேவலாம், பெட்டர்.
இப்போ கமல்ஹாசன் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு, உலக உலகநாயகன் பட்டம் எனக்கு வேண்டாம், கமல்னு கூப்பிடுங்கன்னு, கமலஹாசன் கூப்பிடுங்கன்னு.
ம். ம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ உலக உலகநாயகன் பட்டம் அவருக்கு தேவை தான். அது அது தேவை தான்.
ஆ. எதனால?
எதனாலன்னா அவர் நடித்த நடிப்புக்கு தேவை அது. அவர் எல்லாமே நிறைய சாதனை பண்ணியிருக்காரு. அதை வேண்டான்னு சொல்லக்கூடாது, அது தேவை.
இப்ப சொல்றதுக்கான காரணம் என்ன? இத்தனை வருஷம் கழிச்சு சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
அதுதான் தெரியலையே, ஏன் அப்படி சொல்கிறாருன்னு எனக்கே தெரியலையே. இவ்வளோ நாள் அது ஏற்றுன்னு இருந்தார், இப்போ வயசாகிட்ட பிறகு ஏன் அப்படி சொல்கிறாருன்னு தெரியலையே, தெரியலையேப்பா. ஆனால் அவருக்கு அந்த பதவி தேவை, நிச்சயமாக தேவை. ஏன்னா அவர் நடித்த நடிப்புக்கு, ஒரு அபூர்வ சகோதரர் ஒரு படம் நடித்தார், அது எவ்வளோ பெரிய சாதனை அது.
ம்.
அதுக்கு அது தேவை தான் அது, அவ்வளோதான்.
இதுக்கு முன்னாடி அஜித் அறிவிச்சாரு தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு. இப்ப இவர் அறிவிச்சிருக்காரு.
ம். அவர் தலை அஜித் சொன்னதில் அவர் நியாயம் இருக்குது. ஏன்னா அவர் எதுக்குமே வர பப்ளிக்கில் எதுக்குமே வர்றதில்லை அவர். அதனால் அவர் சொல்லியிருக்கிறது நியாயமான கருத்து. ஆனால் இவர் வந்தார், அரசியலுக்கு வந்தார், எல்லாத்துக்கும் வந்தார், வந்துட்டு இப்போ வேண்டான்னு சொல்கிறாருன்னா அதுக்கு அது அது அவர் தான் சொல்லணும் ரீசனு
இது ஒரு அரசியல் காரணமா இருக்குமோ?
அப்படின்னு எனக்கு தெரியல. அது அவர் தான் சொல்லணும், நமக்கு சொல்ல முடியாது. நம்மளா ஒரு முடிவு பண்ணி எப்படி சொல்ல முடியும்? அவர் தான் சொல்லணும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் வேணுமா வேணாமா?
அவருக்கு ம அந்த அவருக்கு அது வேணும்,
உங்களுக்கு மக்களா?
மக்களுக்கும் வேணும். அவருடைய அந்த நேம் அவருக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா அவர் நடித்த நடிப்புக்கு நான் சொல்ல வரேன், அரசியலுக்கு நான் பேச வரல, அவர் நடித்த நடிப்புக்கு சொல்ல வரேன்.
ஆ. இன்னைக்கு வந்து உலகநாயகன் கமலஹாசன் வந்து உலகநாயகன் எனக்கு கூட வேணாம், கமலஹாசன் அப்படின்னு கூப்பிடுங்கன்னு அறிவிச்சிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து?
உலகநாயகன் பட்டம்னு அவர் திறமைக்கு வந்து மக்கள் வச்ச இது தான்.
ஆ.
அவர் புறக்கணிச்சாலும் மக்கள் புறக்கணிக்க மாட்டாங்க. அது அவர் திறமைக்கு வந்து மக்கள் கொடுத்த பட்டம். அது யாராலும் வந்து புறக்கணிக்க முடியாது.
இல்லைங்க.
அவரே சொ பெருந்தன்மையாக சொல்லலாம்.
ஆ.
இருந்தாலும் ரசிகர்களாக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க.
இத்தனை வருஷம் கழிச்சு சொல்லணும்னு அவசியம் என்ன சார்?
அவரை தான் கூப்பிட்டு கேட்கணும். நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது.
இதுக்கு முன்னாடி அஜித் அறிவிச்சிருந்தாரு, இந்த மாதிரி என்ன தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு. இப்போ இவர் அறிவிச்சிருக்காரு. ஒரு ஆள் அவரை பார்த்து இவர் இது பண்ணிக்கிறாரா?
மேபி இருக்கலாம். அவங்க சொன்னாங்க தலை ரசிகர் தலை ரசிகர் கேட்டுட்டாங்க. தலை சொன்னதை இவர் ரசிகர் கேட்டுப்பாங்க இல்லைன்னு தெரியல.
ஆ.
உலகநாயகன் உலகநாயகன் தான் இனிமேல். சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான். எல்லாருக்கும் ஒரு பட்டம் இருக்குது. அதை அதை என்றைக்கும் யாராலும் மாற்ற முடியாது. அவங்க பெருந்தன்மையான இருக்கலாம்.
ஆ.
அதுக்கு எனக்கு இந்த பட்டம் வேணாம் அப்படின்னு சொல்கிறது. நான் ரசிகர்களை ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறதா ரசிகர்கிட்ட தான் இருக்குது.
நீங்க ஒரு ரசிகரா உலகநாயகன் வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வேண்டாம்னு நினைக்கிறீங்களா?
உலகநாயகன் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் அவர் வேணான்னு சொல்லி அவர் இது மாதிரி போட்ட ஃபிலிம்லாம் வந்து யூனிவர்சல் ஸ்டார் போட்டிருக்கோம், எல்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் எடுக்க முடியுமான்னு இப்போ போட்டது போட்டது தான்.
ம். இல்லை, அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் சினிமாலேருந்து விலகிற ஒரு வயசு தான் நினைக்கிறேன் அவருக்கு. அதனால சொல்கிறாரோ?
இல்லை, அப்படி இருக்காது.
ம்.
அவருக்கு என்ன இந்த தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம். அவருக்கு சம்மந்தப்பட்டது விரைவில் தகவல் வரும்னு எதிர்பார்க்கலாம். அவர் எதுக்கு வேணான்னு சொன்னார்.
சரிங்க. ஓகே. கமல்ஹாசன் என்று அறிவிச்சிருக்காரு உலகநாயகன் பட்டம் வேண்டான்னு.
ம்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அப்புறம் வேண்டாம்னா கொடுத்தது கொடுத்தது தானே. அந்த பேரை யாராவது மறப்பாங்களா? அவங்க ரசிகர் மன்றமாக இருந்தாங்கன்னா அதை அவங்க அவாய்ட் பண்ணாங்களா?
ம்.
இவரை அவாய்ட் பண்ணலாம்.
ம்.
ஆனால் அவங்க யாருமே என்ன பண்ண மாட்டாங்க. அந்த உலக நாயகங்கிறது உலக பட்டம் தான். அது அவர் என்ன அப்படி சொல்லிக்கலாம் இல்லையா? மக்கள் என்ன பண்ண மாட்டாங்க, அவர் ரசிகரோ அவங்கள பிடிச்சவங்களோ அதை என்ன பண்ண விரும்ப மாட்டாங்க. உலக நாயகன் தான் கூடுவாங்க. அதான் உண்மை.
இப்ப அறிவிக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரில, ச அரசியல் ரீதியாக இருக்கலாம்.
ஆ.
நமக்கு என்னென்ன அவர் என்ன மைண்டில் வச்சுக்கலாம் நமக்கு தெரியாது.
இல்ல அவரு இன்னமும் அரசியல்வாதியா பார்க்கலையோ மக்கள் ஒருவேள.
ஆமாம் ஆமாம். என்னன்னா அவர் அவரை வந்து ஒரு நடிகராக தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அவர் இன்னும் அந்த உலக நாயகன் நடிகரை வச்சு தான் உலக நாயகன்.
ஆமா.
என்ன அவர் இப்போ இப்போ கொஞ்சம் அரசியல் பிரவேசம் அவருக்கு இருக்குது.
ம்.
அப்போ அந்த மக்களும் விரும்பாம கூட இருக்கலாம். அது கூட ஒரு ரீசனாக இருக்கலாம்.
சார், இதுக்கு முன்னாடி அஜித் அறி அறிவிச்சிருந்தாரு, தலன்னு கூப்பிடாதீங்க.
ம்
ஒருவேள அ- அவரை பார்த்து இவர் காப்பி அடிக்கிறாரா?
இல்லை, அவங்க ஒரு மைண்டில் இருக்க இருந்திருக்கலாம்.
ஆ.
இப்போ இவர் அறிவிச்சோம்னா அவரும் அறிவிக்கலாம். அதுக்கு இதுக்கு நம்ம கனெக்ட் பண்ணோம்னா அப்படி இருக்காது. அவங்களோட மைண்ட் செட் தான் அது.
இல்ல அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு. ஆண்டவர் கூப்பிடுவாங்க, நம்மவர்னு கூப்பிடுவாங்க.
ஆமாம். ம்
அதெல்லாம் அவர் சொல்லல, உலகநாயகன் மட்டும் கூப்பிடுறாரு.
உலக அதாவது அது ஆண்டவருங்கிறது வந்து அவங்க பட்டம் கொடுக்கல.
ம்.
உலக நாயகர் ஒரு பட்டம் அறிவித்த ஒரு இதாக இருக்கிறது. அது ஆண்டவருங்கிறது ரசிகராகவும் பங்களா கூப்பிட்டா தானே. இதைத்தான் நம்மளுக்கு உலக நாயகர் பட்டம் கொடுத்தது. அதனால் அவர் அதை வாய்ப்பு பண்ணுங்கிறார். ஆனால் அவர் இப்படி சொன்னாருன்னா அதோட பவர் வேல்யூ கூட தான் செய்யும். அவர் வேணான்னு ஒரு உலக நாயகன் வேணான்னாருன்னா அவர் கூட தான் செய்யல, குறைய வாய்ப்பு இல்லை. அதை மறுக்கவும் வாய்ப்பு இல்லை வெளியே ம ரசிகராக.
இப்ப அரசியலுக்கு அரசியல்ல அவருக்கு ஒரு பேர் வைக்கணும்னா என்ன மாதிரி பேர் வைப்பீங்க?
ஐடியா இல்லை.
ஐடியா.
அப்படியான ஒரு புகழை விரும்பாதவராக இருந்திருக்கலாம். அதுக்காக அப்படி சொல்கிறாரா என்னமோ. ஏன்னா உலகத்தில் எத்தனையோ பெரிய நடிகர்கள்லாம் இருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அவர் அப்படி நினைக்கிறார் போல இருக்குது. மற்றவங்களோட கம்பேர் பண்ணி என்னை ஒரு பெரிய ஆளாக்குறது அவர் நல்லது இல்லைன்னு மாதிரி நினைக்கிறான்னு நினைக்கிறேன்.
Sir, இத்தனை வருஷம் கழிச்சு சொல்லணுன்ற அவ- அவசியம் என்ன சார்?
But is a good actor. இப்போ தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு போல இருக்குது.
அப்படியே ஏங்க இல்லை ஒரு
இல்லை, அவர் அப்படி ஏதோ ஒரு இதில் யோசிச்சு சொல்லிக்கிறார் போல இருக்குது. பட் is a உலகத்தில் திறமான ஆக்டரில் ஒரு ஆள் தான். ஆனால் அவர் தன்னை தான் உலக நாயகன் சொல்கிறத விரும்பாமல் இருந்திருக்கலாம்.
அதில்
சார், அரசியலுக்காக சொல்லியிருக்கலாமா? ஒருவேளை அரசியல்ல என் பேர் தெரியணுன்றதுக்காக.
அது அரசியல் இப்போ வரலையே, வந்து அஞ்சாறு வருஷம் ஆச்சு, அப்போ சொல்லலையே.
ஆ.
நீங்கள் என்ன இல்லை இல்லை அவங்க உங்களுக்கு இதான் கேட்குறாங்க.
இல்லை, பாட்டி ஆரம்பித்து அஞ்சாறு வருஷம் ஆச்சு இல்லையா, அப்போ சொல்லலையே, இப்போ தானே சொல்கிறாரு. ஏதாவது ரீசன் இருக்கும்.
சார், உங்களுக்கு உலகநாயகன் வச்சுக்கணும்னு அவசியம் இருக்கா? இல்ல வேற வேலை தேவையில்லை.
இல்லை, தேவையில்லை.
ஓகே, நன்றி சார்.
அவர் வந்து உலகநாயகன் பட்டத்துக்கு ச தகு தகுதி பெற்றவர் தான்.
ஆ.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி சில அரசியல்காரங்களுக்கு அவாய்ட் பண்ணலாம்.
ஆ.
ஆனால் அது அவர் அதை அவாய் இவர் சொல்கிற மாதிரி எனக்கு அவாய்ட் பண்ணுறது தேவையில்லைன்னா அவருக்கு அந்த பேர் வளர்ந்து ப- விளங்கிது. இன்றைக்கி அவர் உலகநாயகன் சொல்லி இன்டர்நேஷ்னல் லெவலில் அவர் நல்லா பேசுகிறாங்க. அதனால் அவாய்ட் பண்ணுறது வந்து சத்தியமாக ஒரு உள்நோக்கம் இருக்குது அவருக்கு, ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அதுக்காக
என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ அவர் பப்ளிசிட்டி கொடுத்து வேறு அரசியல் அரசியலுடைய தா இந்த சரி நம்ம அது பாலிடிக்ஸ் கொண்டு வந்துடுவாங்க, அதை பாலிட்டிசைஸ் பண்ணிடுவாங்கன்னு இருக்கலாம். ஏன்னா அவர் கொஞ்சம் விரும்ப அரசியலை விட்டு வர ரஜினி மாதிரி லைம் லைட்டில் வர விரும்பலை. அவர் சும்மா தன்னுடைய இதை மட்டும் காமிச்சிக்கிறாரு. அதனால் அவர் டெஃபினட்டாக ஒரு உள்நோக்கத்தோடு தான் வேண்டாங்கிறார் அவர். அது ஹண்ட்ரட் பர்சன்ட்.
இத்தனை வருஷம் கழிச்சு சொல்றதுக்கான காரணம் என்னமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏதோ ஒரு அழுத்தங்கள் இருக்கலாம் சார், பின்புலம் ஏதோ இருக்குது, யாரோ ப்ரெஷர் பண்ணுறாங்க. அது ஆமாம், அது அது கண்டிப்பாக இருக்கும். அது என்னன்னு தெளிவாக எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் ஒன்று நிச்சயம் நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நியாயமான காரணம். இவ்வளோ நாள் கழித்து இவ்வளோ இத்தனை படங்களில் போட்டு பெருமை வாங்கிட்டு ஏன் அது வேண்டாங்கிறாங்கிறது ஒரு வந்து ஒரு கேள்விக்குறி தான்.
ஆ.
ஆனால் வந்து அது ஏதோ பின்புல அழுத்தங்கள் இருக்குது, அது வேண்டாம்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப டீப்பாக சொல்ல வேண்டாம்.
ஆ. இதுக்கு முன்னாடி அஜித் அவர்கள் சொல்லியிருந்தாரு தலன்னு கூப்பிடாதீங்கன்னு.
ஆமாம், ஏன் இவர் அவரை பார்த்து சொல்லுது.
இப்ப இவரு சொல்றாரு. ஒருவேளை அவரை பார்த்து இவர் சொல்றாரு.
இவர் இவர் வந்து இவருக்குன்னு இவர் புகழ் இருக்குது சார். இவர் வந்து எப்போவுமே அவர் இப்போ மற்றவங்களாம் சொன்னால் கடவுள் இல்லைன்னு சொல்ல, கடவுள் இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி டிப்ளமேட்டிக்காக ஓடுறாள் இவர்.
ஆ.
அதனால இவர் வந்து இவர் சர்க்காஸ்டிக்காக அவர் அவாய்ட் பண்ணுறாரு. ஆனால் சம் ரீசன் இருக்குது. அஜித் பார்த்துலாம் பண்ணணும், இவர் கம்பேர் பண்ணணும். இவர் பெரிய லெவலில் இருக்கார், மற்றவங்களை பார்த்து இவர் விஜய் அவங்களெல்லாம் பார்த்து கம்பேர் பண்ணல. இவருக்குன்னு ஒரு நேம் இருக்குது, இவருக்குன்னு ஒரு டாப் லெவலில் இருக்கார். அதனால்
ஒருவேளை அரசியல்ல இன்னும் நம்ம தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி
ஆமாம், அதான் சொல்லலை, ஒரு அர அரசியல் உள்நோக்கு இருக்குது சார். தான் பப்ளிசிட்டி கொடுக்கணும், தான் தெரிஞ்சுக்கணும். ஒரு அது என்ன ஏன் இப்படி வேண்டாங்கிறாரு அப்படின்னு சொல்லி அது நாலு பேர் கேட்பாங்க. அது ஒரு அரசியலில் வர்றதுக்கு ஒரு பின் அதுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் பிளாட்ஃபார்மாக கொடுக்கலாம்.
அரசியல்ல ஒரு பேர் கொடுங்க, என்ன கொடுப்பீங்க?
அவர் அவர் தான் சார் ஆரம்பிச்சார், தமிழ் மையம் ஆரம்பிச்சார். தமிழ் மையம்லாம் போடலை சரியா. அவர் வந்து ஒரு ஒரு மெச்சூர்டு அரசியல்வாதிங்கிற மாதிரி காமிச்சிக்கல, அவர் விட்டு விட்டு போயிட்டார். அரசியல்லாம் அவர் இன்னும் இன்னும் அவர் ஒரு நம்ம மற்ற அரசியல் மற்ற அரசியல் தலைமை இன்னும் அவர் வந்து ஒரு ஒரு இது பண்ணல. அவர் இருக்கார், மற்ற தலைவர்கள் மாதிரி பெரிய லெவலுக்கு வரல, அவர் மெச்சூரிட்டி வரல அவருக்கு. இல்லைன்னா இந்த மாதிரி சொல்ல மாட்டார் அவர். நான் ரொம்ப கேண்டா நான் ஜென்ரலாக சொல்கிறேன், அவர் வெளிநாட்டுக்காரரு, அவர் சொன்னார். ஆனால் அவர் சரியான ரீசன் சொல்லலை அவர்.
ஆ.
ஆனால் நிச்சயம் அவர் வேண்டாங்கிறதுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு காரணம் இருக்குது, இல்லாமல் இருக்காது
மக்களா ஒரு ரசிகரா நீங்க வேணும்னு நினைக்கிறீங்களா, வேணாம்னு நினைக்கிறீங்களா?
சார். ஒரு இப்போ மக்கள் திலகத்துக்கு மக்கள் எம்ஜிஆர் கொடுத்தாங்க, இப்போ அவர் சந்தோஷப்பட்டார், மக்கள் பார்த்து கிருபான. அதனால் இவருக்கு வந்து he deserves sir பட்டம் சார். என்னை பொறுத்தவரை அவருக்கு அந்த பட்டம் தேவை. அவர் நல்லா நடிப்பில் பல்சு ப அதாவது சொல்லுவாங்க சென்சேஷன் ஆக்டர், பல பல கோணங்கள் நடித்தவர். அதனால் he deserves it. அது வேண்டாம்னு சொல்லும்போது நம் நமக்கே எங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, இவ்வளோ பெரிய புகழை வாங்கிட்டு ஒருத்தர் வேண்டாம்னு சொல்கிறாங்கும்போது ஒரு பெரிய கேள்விக்குறி. நீங்கள் கேட்குறது அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல. ஆனால் வந்து நிச்சயம் ஒரு உள்நோக்கம் இருக்குது.
Okay.
Uh, Kamal Haasan doesn't like his title. That's his choice. He doesn't want it. It's his choice. Why should anyone get bothered about it? I, I see no problem with that at all.
He deserves for the title Ulaganayagan.
He may deserve it or not deserve it. That's his choice. No, he's, uh, he doesn't want it. It is that that's the issue. Bas, that's it.
I, I may say he deserves it, twenty people may say he doesn't deserve it. So that is not the issue. He doesn't want it, that you leave it to him. Why should you bother him?
Why we are asking means he is a popular actor.
Yes, he is very popular and he's a good actor and he's a famous actor. I have been a great fan of his also. I have liked his movies. But uh, fine, he doesn't like it. There's no problem. I,
But we are asking what is your opinion about that issue?
my opinion is that it is his choice. That's it.